வணக்கம் மக்களே,
வணக்கம் மக்களே,
நான் உங்கள் ARUN NAGALINGAM பேசுகிறேன்.
நான் தான் ARUN NAGALINGAM, நீங்க ஸ்ரீதர், அவரு அருள். அகோபிலம் NAVA NARASIMHAR டெம்பிள் அதுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
கோவாலு
பக்தி மார்க்கமாக போயிட்டு இருக்கோம். அண்ட் then ட்ரெக்கிங்கும் அதில் இருக்கு. எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக இருக்குது. ஒரு பிளான் பண்ணுறோம். ஆனால் நிறைய பிளான் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் பிளான் பண்ணால் தான் நிறைய நடக்கும்.
ஆனால் முக்கியமான நபர் முன்னாடி உட்காந்துருக்காருன்னு சொல்லு.
அதில் பார்ப்போம்.
விநாயகரை கும்பிட்டுட்டு அவர் கூட
ஆரம்பிச்சிருக்கோம்.
விநாயகரை வணங்கி இந்த பயணத்தை ஆரம்பிப்போம்.
கூட்டு போப்போம்.
இந்த பயணம் வந்துட்டு நல்ல சந்தோஷமாக ஹாப்பியாக ஒரு லைஃப் டைம் மெமரியாக இருக்கும் நான் நம்புகிறேன். மாலை நேரம் 6 மணி ஆக போகுது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் இங்கே ரெஸ்ட் நேரம், அப்படியே கொஞ்சம் என்ன இருக்குன்னு பார்த்து சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். இதுதான் ஹோட்டல் ஷெரி பஞ்சாப் தாபா, பஞ்சாபி தாபா. பஞ்சாபி தாபாவில் மொத்தம் நாங்கள் 4 பேர் சாப்பிட வந்திருக்கோம். 10 தந்தூரி ரொட்டியும் ஒரு பன்னீர் கிரேவியும் இன்னொன்று மஷ்ரூம் கிரேவியும் சொல்லியிருக்கோம்.
சமாளிக்கிற அளவுக்கு இறங்கினோம், வந்துட்டோம்.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டீ சாப்பிட்லான்னு நினைக்கிறோம்.
6 மாதம்.
ரொட்டி, பன்னீர் masala, Mushroom masala நல்லா அருமையாக இருக்குது.
Paneer butter masala, mushroom masala.
Super taste.
சாப்பிட்டாச்சு. இப்போது பில்லு வந்திருக்கு. மொத்தம் 700 ரூபா. ஒன்றும் பெரிய எக்ஸ்பென்சிவான டின்னர் இல்லை, நார்மல் ப்ரைஸ் தான். இங்கே டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இந்த பக்கம் நாயுடுபேட்டை வந்தீங்கன்னா இந்த தாபா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது ஃபுட்டு.
ஷெரி பஞ்சாப் தாபா.
மாலை 3 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புனோம். இரவு 11:30 மணிக்கு அகோபிலம் வந்தோம். இன்றைக்கி காலையில் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிட்டோம். மார்னிங் டிஃபன் சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம அகோபிலம், மேல் அகோபிலம், நம்ம ஆக்சுவலாக தங்குறது வந்து கீழ் அகோபிலம். இப்போ நம்ம போகிறது வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற டெம்பிள்ஸு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேல் அகோபிலத்தில் இருக்குது. இப்போ அங்கே தான் பை வாக் எல்லா டெம்பிளையும் நம்ம போய் சுற்றி பார்க்க போகிறோம். அண்ட் then jeep வந்து நாளைக்கு எடுக்கிறது ஐடியா. காட்டுக்குள்ளே இருக்கிற டெம்பிள்ஸ் எல்லாம் நாளைக்கு போய் பார்க்குற மாதிரி ஐடியா. இப்போ நம்ம மேல் அகோபிலம் வந்தாச்சு. இங்கே அப்படியே நம்ம இறங்கி நடந்தோம்னா கோவில் வந்துடும். இன்றைக்கி ஒன்றும் பெரிய கூட்டம் இல்லை. சனிக்கிழமையாக இருந்தாலும் கூட இன்றைக்கி பெரிய அளவில் கூட்டம் இல்லை. நான் சில விசேஷமான நாட்களில் வந்திருக்கேன், எக்கச்சக்க கூட்டம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அவ்வளோ கூட்டம் இல்லை. இப்போ நேராக போயிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு முதல் கோவில் இது வந்து ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கிற 9 நவகிரக ஸ்தலங்களில் இது 2வது நவகிரக ஸ்தலம்.
இந்த கோவில் யோகானந்த நரசிம்மர் மலை மீது தென்கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பிரகலாதனுக்காக யோகம் கற்பிக்கும் மூர்த்தியாக யோக நிலையில் காட்சி தருகிறார். நவகிரகங்களில் சனி பகவானுக்கு உரிய நரசிம்மராக யோகானந்த நரசிம்மர் இங்கே வீற்றிருக்கிறார்.
நரசிம்மா இந்த பெருமாள் பேர் வந்து அஹோபில நரசிம்மர் சார். நீங்கள் ஆந்திராவில் நல்லமலை காட்டுக்குள்ள அஹோபிலம் பேர் சார் இந்த இடம் பேர். ஏன் இந்த இடத்துல இந்த கோயிலும் அஹோபில நரசிம்மர் கூப்பிடுறாருன்னா, அஹோன்னு ஆச்சரியம், பிலமன்னா குகா, ஆச்சரியமான குகைக்குள்ள ஆச்சரியமான ரூபத்தில் பிரகலாதனுக்கு ஹிரண்யகசிபுனி சம்மாரம் பண்ண மாதிரி தர்ஷனம் கொடுத்துருக்காரு. அதனால அஹோபில நரசிம்மர்னே பேர். 108 திவ்யதேசத்துல இது ஒரு பெருமாள். 108 திவ்யதேசத்துல இந்த பெருமாள் பேர் என்னன்னா சிங்கவேல் குன்றமனு இருக்கும். சிங்கவேல் குன்றமணி ஏன் கூப்பிடுறாருன்னா, சான்ஸ்கிரிட்ல சிங்கவேல் குன்றத்துக்கு அர்த்தம் என்னன்னா, சிங்கமன்னா நரசிம்மரோட ரூபம், குன்றமன்னா பர்வத்தோட பேர் வந்து குன்றமன்.
மலை பர்வதம்
பர்வதத்துன்னு குன்றமனு கூப்பிடுவாங்க. அதனால சிங்கவேல் குன்றமனு கூப்பிடுவாங்க 108 திவ்யதேசத்துல. இந்த அஹோபிலத்துல 9 நரசிம்மர் இருக்கு சார், நவநாரசிம்மர்னு சொல்லிட்டு. இந்த நவநரசிம்மர்ல ரெண்டாவது பெருமாள். இந்த அஹோபில மூலமந்திரம் என்னன்னா, அஹோபிலே கருட சைல மத்தியே கிருபாபசாத் கல்பித சன்னிதானம் லக்ஷ்மாம் சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யந்த இந்த அஹோபில மூலமந்திரம் சார். இந்த அஹோபிலானி திருமங்காயாழ்வார் தர்சனம் பண்ணிட்டு அவர் ஒரு ஸ்லோகம் சொன்னார். அவர் என்ன ஸ்லோகம் சொன்னார்னா, அஹோ வீரியம் அஹோ சௌரியம் அஹோ பாஹோ பராக்கிரமம் நாரசிம்மம் பரந்தெய்வம் அஹோபிலம் அஹோபிலம் தான் சொல்லியிருக்காரு. இந்த அஹோபிலத்துல 9 நரசிம்மர்ல ரெண்டாவது பெருமாள். நவகிரகத்துல வந்து குரு கிரகாதிபதி. ஆக்சுவலி எல்லா இடத்துல சிவன் கோயிலில் தான் நவகிரகம் இருக்கும்னு சொல்றாங்க.
நவகிரகம் இருக்கும்.
இந்த இடத்துல மட்டும் அஹோபிலத்துல நவநரசிம்மர் நவகிரகாதிபதி. நம்ம ஜாதகத்துல என்ன கிரக தோஷம் இருக்குன்னா, இந்த அஹோபிலத்துல ஒரு ஒரு நரசிம்மர் ஒரு ஒரு கிரகாதிபதி சார். நவகிரகத்தை வந்து குரு கிரகாதிபதி. 9 நரசிம்மர்ல ரெண்டாவது பெருமாள் இந்த இடத்துல.
அடுத்து நரசிம்மரை தரிசிக்க போகிறோம். ஒரு கொம்பு வாங்கியிருக்கோம். நம்ம மக்கள்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. இந்த கோவிலோட தலபுராணம் இங்கு நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்த தலமாக கருதப்படுது அகோபிலம். இங்கு பிரகலாதனுக்கு நரசிம்மர் காட்சி கொடுத்ததால் மூலவர் பிரகலாத வரதன் என அழைக்கப்படுகிறார். மலைக்கோயிலில் பிரகலாதனுக்காக நரசிம்மர் வெளிப்பட்ட உக்கிர ஸ்தம்பம் தூண் உள்ளது. திருமாலின் நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க விரும்புவதாக கருடன் கேட்க விஷ்ணு பகவான் அகோபிலத்தில் 9 நரசிம்ம வடிவங்களில் கருடனுக்கு காட்சி கொடுத்தார். மலைகளில் ஒரு மலை கருட மலை என அழைக்கப்படுகிறது. நவ நரசிம்ம மூர்த்தங்களை பூஜித்து வழிபட்டதாக தலபுராணம் கூறுகிறது. பாதை இப்படி போகுது. இங்கே ஒரு பாலம் இருக்குது. இது வழியாக தான் நம்ம பயணத்தை தொடர்கிறோம். இங்கே ஒரு சின்ன அருவி இருக்குது.
இந்த மண்டபம் பேர் வந்து காலக்ஷேப மண்டபம். இது கட்டினது யாருன்னா ஃபர்ஸ்ட் அகோபில மட்டம் ஜியர் ஆதிவன் சடகோபன கேந்திர மகாதேசிகன் கட்டினாரு. அந்த காலத்துல இது எதுக்கு கட்டினாருன்னா ஐயங்காரி பசங்களுக்காக வேத பாராயணத்துக்காக கட்டினாரு. இப்போ டிவிஎஸ் கார் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கிரில்லெல்லாம் போட்டு வச்சாரு. ஏன் டிவிஎஸ் கார் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கிரில்லெல்லாம் போட்டு வச்சாருன்னா, பாவன நரசிம்மர் அன்னி காட்டுக்குள்ள செஞ்சுலட்சுமி தாயார்னு கல்யாணம் பண்ண இடம் ஒரு இடம் நரசிம்மர் இருக்கார் சார். அந்த இடத்துல எவ்ரி சாட்டர்டே சண்டே கோழி மேக்கா ஆடு எல்லாம் எடுத்துன்னு போய் பலி கொடுப்பாங்க லோக்கல் பீப்புள்ஸ். ஏன் பலி கொடுப்பாங்கன்னா அந்த இடத்துல செஞ்சுலட்சுமி தாயார்னு கல்யாணம் பண்ணார்ல, அதனால தாயாருக்காக பலி கொடுப்பாரு. செஞ்சுலட்சுமி தாயாருக்காக பலி கொடுத்துட்டு எடுத்துட்டு வந்து இதுக்குள்ள சமையல் செய்கிறாங்க. செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு டிவிஎஸ் கார் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கிரில்லெல்லாம் போட்டு வச்சாரு. 111 பில்லர்.
நாம் இப்போது மாலோல நரசிம்மர் சன்னதிக்கு வந்திருக்கோம். இந்த மாலோல நரசிம்மர் சன்னதி சுக்கிரனுக்கு உண்டான சன்னதியாக கருதப்படுது. மா என்றால் லட்சுமி, லோலன் என்றால் பிரியமானவன், அதான் பொருள். நரசிம்மரின் உக்கிரத்தை லட்சுமி தனித்து லட்சுமி நரசிம்மராக காட்சி தருவதால் மாலோல நரசிம்மர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் யோகானந்த நரசிம்மர் கோவிலிருந்து ஒரு 40 நிமிஷம் நடந்தோம்னா வந்துடும். டிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்.
ஓஹோ.
ஜஸ்ட் 40 மினிட்ஸ் வாக்கில் நம்ம இந்த கோயிலுக்கு வந்துடலாம்.
இந்த தீர்த்தத்துக்கு ஏதாவது பேர் இருக்கா?
ரக்தகுண்ட தீர்த்தம்னு பேர். ரக்தகுண்ட தீர்த்தம்.
ஆஹா.
அந்த மலை மேலே வந்து ஜுவாலா நரசிம்மர் இருக்கு. அங்கே தான் இரண்யகசனி சம்ஹாரம் பண்ண இடம். நரசிம்மர் வந்து அங்கே கை அலம்பின இடம் தான்.
ம்.
அதுதான் ரக்தகுண்ட தீர்த்தம்னு பேர்.
யோசனை பண்ணு.
பெருமாள் பேர் வந்து பூ வராக நரசிம்மர் சார். இந்த பெருமாள் ஏன் பூ வராக நரசிம்மர்னு கூப்பிடுவாங்கன்னா, ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகஷ்பன் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. அந்த காலத்துல பூதேவி தாரனும் பாத்தாள லோகத்துல இருந்து நரசிம்மர் ஹிரண்யகஷ்பன் வதம் பண்ணிட்டு கூட்டின்னு வந்தாருன்னு சொல்லுவாங்கல்ல. எதுக்கு நரசிம்மர் ஹிரண்யகஷ்பனை வதம் பண்ணி கூட்டின்னு வந்தாருன்னா, பூதேவினே வேதங்களும் எடுத்துன்னு போய் பாத்தாள லோகத்துல வச்சுடுவார். அந்த இடத்துக்கு யாரால போக முடியாது. அப்போ பிரம்மா போய் மகாவிஷ்ணு கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி ஹிரண்யகஷ்பனும் பாத்தாள லோகத்துல பூதேவினே வேதங்களும் வச்சிருக்காங்க. அப்போ மகாவிஷ்ணு காட்டு பண்ணி அவதாரம் எடுத்துட்டு பாத்தாள லோகத்துக்கு போய் ஹிரண்யகஷ்பனை வதம் பண்ணிட்டு பூதேவி தாரன்னு கூட்டின்னு வந்தாரு. எப்படி கூட்டின்னு வந்தாருன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க மூக்கு மேல உட்கார வச்சுட்டு கூட்டின்னு வந்தாருன்னு சொல்லுவாங்க. மூக்கு மேல உட்கார வைக்கல சார், புஜத்து மேல உட்காந்துட்டு ஒரு கையால மூக்கு பிடிச்சின்னு கூட்டின்னு வந்தார். ஒரு கால பாத்தாள லோகத்துல இருக்கும், ஒரு கால பூலோகத்துல இருக்கும். பெருமாள் ஒரே குகைக்குள்ள ரெண்டு விக்கிரகத்துல தரிசனம் கொடுப்பார் சார். ஒரு விக்கிரகம் வந்து சுயம்பு பூ வராக நரசிம்மர், ரெண்டாவது விக்கிரகம் வந்து தேவதா பிரதிஷ்டா லட்சுமண நரசிம்மரோட விக்கிரகம். 9 நரசிம்மர்ல 4வது பெருமாள் நவகிரகத்துல வந்து ராகு கிரகாதிபதி பூ வராக நரசிம்மர்.
ஒரு நல்ல கைடும் நல்ல ஃபோட்டோகிராஃபரும் கிடச்சிருக்காரு.
ఏమండి ఇక్కడ చూడండి.
ఇక్కడ చూడండి, இல்லை இந்த பக்கம் ఎడండి,
இது பக்கம் எக்கன்,
ఇటు పక్క ఎట్టండి ఫోటో చూడండి. నెయ్యి
இது பக்கம்
நம்ம ஆட்கள் முன்னாடி போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம ஸ்ரீ ஜுவாலா நரசிம்ம சுவாமி சந்நிதிக்கு போயிட்டுருக்கோம். அதனுடைய மலை இப்படி தான் இருக்குது. பாதைகள் கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருக்குது. நாங்கள் செப்பலோடு வந்திருக்கோம். ஆனால் இங்கே சில பேர் வெறுங்காலோட நடக்கிறாங்க. கிரேட்டு. இங்கே சின்னதாக ஒரு நீர் ஊற்று இருக்குது. மக்கள் குளிக்கிறதுக்கு வசதியாக அங்கங்கே தண்ணி இருக்குது. இந்த சீசனில் தண்ணி இருக்குது. ஆனால் நான் வரும்போது இங்கே சுத்தமாக தண்ணியே இல்லை. நமது அகோபிலம் நவ நரசிம்மர் தரிசன பயணம் தொடரும். இந்த பகுதியினுடைய நிறைவுக்கு நாம் வந்துட்டோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இம்மீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.